ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வந்து அருமையான ஒரு மக்கானா லட்டு தான் செய்ய போகிறோம். மக்கானா அப்படின்னா தாமரை இலையோட தண்டுலேருந்து கிடைக்கிறது தான் மக்கானா விதை. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நார் சத்து நிறையா இருக்குது, மெக்னீசியம், நான் நிறைய இரும்பு சத்து இதெல்லாம் நல்லா இருக்குது, நிறையா இருக்குது. இதை வாங்கி நம்ம இந்த மாதிரி லட்டெல்லாம் செய்யலாம். இது எப்படி செய்யுது அப்படின்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறாங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து லட்டாவும் செய்யலாம், சும்மா ஃப்ரை பண்ணி மிளகாத்தூள் உப்பெல்லாம் போட்டு அப்படியும் சாப்பிட்லாம். இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு போய் பார்க்கலாம். நான் வந்து ஒரு 1/4 கிலோ மக்கானா எடுத்துருக்கிறேன். மக்கானா அப்படின்னா இந்த தாமரை விதை இருக்கு பாருங்க, அது தாமரை இலை தண்டுலேருந்து கிடைக்கிறது அந்த மக்கானான்றது. இது வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இதில் வந்து கார்போஹைட்ரேட், நார் சத்து, மெக்னீசியம் அந்த மாதிரி நிறைய இருக்குது. இது வந்து செய்யறது ரொம்ப ஈஸி தான். நான் வந்து ஒரு 1/4 கிலோ எடுத்துருக்கிறேன். அதுக்கு ஒரு கப்பு நடக்கடலை, ஒரு கப்பு வெல்லம், குண்டு வெல்லம். இது ஒரு கப்பு தான் எடுக்க போகிறேன். இதை பொடி பண்ணி அதில் அளந்து தான் எடுக்க போகிறேன். நீங்கள் கப்பு டம்ளர் எது வேணால் எடுத்துக்கோங்க. மக்கானா 1/4 டம்ளர்னால் 1/4 கிலோ அப்படின்னா 1/4 கப்பு நடக்கடலை. இது கூட வந்து கொஞ்சமாக ஏலக்காய் பொடி. நான் வந்து சர்க்கரையும் ஏலக்காயும் பொடி பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருக்கிறேன். இதான் இப்போ வந்து இந்த மக்கானா வந்து நம்ம வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு ஆற வச்சு மிக்சியில் அரைக்கணும். அது போய் வறுக்கலாம். அடுப்பத்தை வச்சு ஒரு கடாயை வச்சுக்கிறோம். வெறும் கடாய் தான், அதில் எதுவுமே எண்ணெயில் எதுவுமே ஊற்ற வேண்டாம். அதில் இந்த மக்கானாவை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நம்ம ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிக்கணும். சும்மா கொஞ்சம் அந்த இதெல்லாம் போய் கொஞ்சம் மொறுமொறுப்பு வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ நல்லா வறுத்து எடுத்துட்டேன். இங்கே பாருங்க, இப்படி பொடி பண்ணோம்னாக்கா இப்படி நல்லா பொடியணும். இந்த அளவுக்கு நல்லா இந்த மாதிரி நுணுக்குனாக்கா பொடியாகணும். அந்த அளவுக்கு நீங்கள் வறுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து மிக்சியில் போட்டு ஃபஸ்ட்டு இது நல்லா பொடி பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் வேர்க்கடலை வெல்லம்லாம் போடணும். இது ஃபஸ்ட்டு நான் பொடி பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ இது வந்து நல்லா பொடி பண்ணிட்டேன். இங்கே இருங்க, இந்த அளவுக்கு பொடியானால் போதும். இது கூட வந்து நம்ம வந்து ஒரு கப்பு வேர்க்கடலை, இது கூடயே ஒரு கப்பு வெல்லம் போடணும். ஒரு கப்பு வேர்க்கடலையும் வேர்க்கடலை போட்டு அடுத்தது நம்ம வெல்லமும் போட்டு நல்லா விட்டு விட்டு சுற்றிட்டு வரணும், மிக்சியை ஓட்டிகிட்டு வரணும். இந்த மாதிரி நல்லா பொடி பண்ணிக்கோங்க. நடக்கடலையும் போட்டு வெல்லமும் போட்டு இது மாதிரி பொடி பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ஒரு குண்டா ஒரு பவுலு இதில் வேணால் போட்டுக்கலாம். இது சுத்தமாக எல்லாம் வலிச்சு போட்டுருங்க. ஒரு ஸ்பூன் வச்சு வச்சு கிளறி கிளறி இங்கே பாருங்க, இந்த மாதிரி இரு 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 இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நான் கிளறி கிளறி தான் இது பண்ணேன். இதை வந்து இப்படி போட்டுக்கலாம்.
இப்படி எல்லாத்தையும் கொட்டிடுங்க. இப்போ இது கூட வந்து ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நல்லா கலந்துட்டு உருண்டை பிடிக்க வேண்டியதான். செய்யறது ரொம்ப ஈஸி தான். இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் வருது. அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக நம்ம பிடிக்க வேண்டியதான். இந்த மாதிரி நான் உருண்டை பிடிச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ நல்லா நெய் ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. உங்களுக்கு உதிரியாகவே இப்படி இருந்துச்சுனாக்கா கொஞ்சமாக பால் தெளிச்சுக்கோங்க. பால் தெளிச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா பிடிச்சிக்குது. இந்த மாதிரி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா டைட்டாக இப்படி அமுத்தி இப்படி உருண்டை பிடிச்சிக்கோங்க. இன்னொரு உருண்டை பிடிச்சி காமிக்கிறேன். உதிரியாகவே வந்து நல்லா உங்களுக்கு அந்த இது வரல அப்படின்னாக்கா கொஞ்சம் பால் தெளிச்சிக்கிட்டிங்கனாக்கா இந்த மாதிரி வந்து நல்லா உருண்டை பிடிக்க வரும். உருண்டையும் உடையாது. இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க. நான் எல்லாத்தையும் இதே மாதிரி பிடிச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். மக்கானா லட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்ட்டு. இங்கே பாருங்கள், நான் உடச்சி காமிக்கிறேன். அப்படியே வாயில் வச்சோனையுமே கரைஞ்சிரும். இதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அருமையான மக்கானா லட்டு ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. இது ரொம்ப எனர்ஜி குழந்தைங்களுக்கு. ஸ்கூல் விட்டு வரும்போது இது மாதிரி செஞ்சு ஒரு 2 லட்டு சாப்பிட்டாங்கன்னா கூட போதும், அவங்களுக்கு தேவையான எனர்ஜி கிடச்சிரும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மக்கானால இப்போ எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே கிடைக்கிது. இது வந்து கிடைக்காத இடம்லாம் நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கிது, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் பேக்கெட்டில் விற்கிது. இது வந்து வாங்கி செய்யுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.